அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருடி நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நான் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. அப்ப என்ன பண்ணணும்? சுமை சுமைக்கிற வேலையினால அவங்கள ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வோன் என்ன செய்யறான், பிளான் பண்றான். ஆனா கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? பன்னெண்டாம் வசனத்துல பாருங்க, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகி. அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேலர்கள் எகிப்துல அடிமையா இருக்கும் பொழுது இஸ்ரவேலர்கள் பெருகி கொண்டே இருந்தார்கள். அப்ப பார்வோனுக்கு ஒரு பயம் வந்துட்டு, இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகிட்டே வந்துட்டாங்கன்னா சப்போஸ் நமக்கு விரோதமா ஏதோ ஒரு கூட்டம் யுத்தம் பண்ண வந்தாங்கன்னா இவங்களும் அவங்களோட சேர்ந்து என்ன செஞ்சிருவாங்க, நம்மள ஜெயம் எடுத்துட்டு அவங்க போயிருவாங்களே, இவங்களை இப்படியே இந்த தேசத்துல அடிமையாகவே வைத்து விட வேண்டும் என்று சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை கசப்பாகிற அளவுக்கு சுமை சுமைக்கிறதினால என்ன செஞ்சாங்களா, ஒடுக்கினார்கள். அல்லேலூயா. ஆனால் கர்த்தரும் என்ன செஞ்சாரு, அவர்கள் ஒடுக்க ஒடுக்க கர்த்தர் அவர்களை பெருக செய்தார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பெருக செய்தார். ஆமென். இங்க பாருங்க, அதுக்கு அடியில நம்ம பார்க்கும் கீழே உள்ள வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது அதுல பதினஞ்சுல இருந்து பார்த்தோம்னா பதினேழுல அந்த பார்வோன் சொல்லுவாரு, யாரெல்லாம் அதாவது கன்சீவாகி பிரசவத்துக்காக காத்திருக்காங்களோ, அதாவது இஸ்ரவேலர்கள் அவங்க பிரசவத்துக்காக வந்து நிற்கும் போது ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா நீங்க கொன்னு போட்டுறணும், பெண் குழந்தை பிறந்தா என்ன செஞ்சிருங்க, தப்ப விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பார்வோன் சொல்லுவான். ஏன் சொன்னா ஆண் பிள்ளைங்க பிறந்தாதான் என்ன வந்துடும், சந்ததி பெருகிட்டே இருக்கும், பொம்பளை பிள்ளைங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பார்வோன் அவங்களுடைய சந்ததியை பெருக விடாதபடி ஒரு பிளான் பண்ணான். ஆனா அந்த மருத்துவச்சிகளோ கர்த்தருக்கு பயந்ததுனால என்ன செஞ்சாங்களா, தப்ப விட்டார்கள். அல்லேலூயா. உடனே பார்வோனுக்கு கோவம் வந்துச்சான், என்ன நீ என்ன இப்படி ஆம்பளை பிள்ளையெல்லாம் தப்பு விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மருத்துவ அவர்கள் எகிப்திய ஸ்திரீகளை பார்க்கிலோ பலசாலிகள், பலம் உள்ளவர்கள், நாங்க போறதுக்குள்ள அவங்க குழந்தைய பெத்து எடுத்துட்டாங்க, நாங்க என்ன செய்ய முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண் குழந்தையை பெற்று எடுக்கிறத அவனால் தடுக்க முடியவில்லை. ஆமென். அடுத்து பாருங்க, அவன் பிளான் பண்றான், பிறந்த எல்லா ஆண் குழந்தையும் என்ன செய்யுங்க, கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் திட்டம் போடுகிறான். அப்ப எல்லா குழந்தையும் கொன்றாங்க. அப்ப அந்த சமயத்துல மோசே என்கிற ஒரு தலைவன் பிறந்திருக்கிறான்.
அப்போ மோசைய அவங்க அம்மா என்ன பண்றாங்க, மூணு மாசம் ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியல, ஒளித்து வைக்க முடியவில்லை. ஏன் சொன்னா பிள்ளையின் சத்தம் அதிகமாக விட அதுக்கப்புறம் ஒளிச்சு வைக்க முடியாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, தம் மகாட்ட சொல்றா, நான் தம்பியை என்ன செய்யறேன், ஒரு நாணர் பெட்டியில வைத்து நல்லா கீழ் பேசி தாரேன், நதியில நீ இப்ப என்ன செஞ்சிரு, தம்பிய விட்டுட்டு வந்துரு, ஆனா பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லும் பொழுது கரெக்டா இவ போய் விடும் பொழுது பார்வோனின் குமாரத்தி என்ன செஞ்சாலா அந்த நதியில குளிக்க வந்தாள். அவளும் அவனுடைய தோழிகளும் குளிக்க வந்திருக்கும் பொழுது மோசைய என்ன செய்யறா, மிரியாம் அந்த நதியில விடும் பொழுது தூரத்துல இருந்து பார்த்து அந்த குழந்தையை எடுத்தால் அந்த குழந்தையை நானே வளர்க்கிறேன் என்று சொல்லி அரண்மனைக்கு கொண்டு போனாள். அல்லேலூயா. அப்போ மிரியாம் சொல்றா, பால் கொடுக்கறதுக்கு ஒரு தாய் வேணும்ல, நான் கொண்டு வரட்டா அப்படின்னு சொல்லும்போது சரி கொண்டு வா அப்படின்னு சொல்லி பார்வோனின் குமாரத்தி தயவோட அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்கும்படி மோசையின் தாயையே மிரியாம் அழைத்து வந்தாள். அல்லேலூயா. பார்வோன் அழிக்கணும் திட்டம் போட்டான். ஆனால் கர்த்தர் மோசையை பார்வோன் வீட்டிலேயே நாற்பது வருஷம் வளர்க்கும்படி கர்த்தர் திட்டம் போட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. எவன் அழிக்கணும்னு நினைச்சானோ அவன் வீட்டிலேயே மோசே வளரும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால்.